அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இந்த நைன்டி டேஸ் பிளான் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நல்லா கேட்டுங்க. உங்களுக்கான மேக்ஸ் டார்கெட் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, ஆனால் நான் சொல்கிற டேட்டுக்குள்ளே அதை நீங்கள் முடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் மேக்ஸில் ரெண்டு டார்கெட். ஒன்று வந்து பார்த்தோன்னா டாபிக் வைஸ் நீங்கள் பார்க்க வேண்டியது. அடுத்து வந்து பார்த்தோன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? அதாவது டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நான் வந்து நடத்திருப்பேன், அதில் பார்க்க வேண்டியது. இந்த ரெண்டுமே கம்பல்சரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு டாபிக் வைஸ் நீங்கள் எப்போ முடிக்கணும்னா, இன்றைக்கி என்ன கிழமை? திங்கக்கிழமை. ஓகேங்களா? ஸோ நான் ஒவ்வொரு பத்து நாளைக்கும் ஒரு மேக்ஸ் டாபிக் முடித்தா போதும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ அடுத்த பத்து நாளுங்கும் போது நெக்ஸ்ட் வெனஸ்டேக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த டைம் அண்ட் ஒர்க்கில் டோட்டலாக எட்டு பார்ட் இருக்கும். அதில் மு ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் தான். அதாவது வேர் டு ஸ்டடி தான் நான் கொடுத்துருப்பேன். எங்கே படிக்கணும், என்னென்ன புக்கில் அது கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரொடக்ஷன் தான் ஃபஸ்ட்டு பார்ட். அப்புறம் மீதி இருக்கக்கூடிய ஏழு பார்ட் இருக்கும். மொத்தம் எட்டு பார்ட்டு, மீதி ஏழு பார்ட்டு வந்து பார்த்தோன்னா சம்மு நடத்திருப்போம். அப்போ அந்த ஏழு பார்ட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து நாள் டைம் இருக்குது. நெக்ஸ்ட் வெனஸ்டேக்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பார்ப்பீங்களோ, இல்லை ஒரே நாளைக்கு நீங்கள் நாலு வீடியோ பார்ப்பீங்களோ, என்ன பண்ணாலும் சரி, நெக்ஸ்ட்டு வெனஸ்டே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், டைம் அண்ட் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இது ஃபஸ்ட்டு டார்கெட். ரெண்டாவது டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இந்த top five hundred previous question பேப்பரில் நீங்கள் வீக்லி பார்க்க வேண்டியது என்னென்னா வெறும் அஞ்சே அஞ்சு வீடியோ தான். வெறும் அஞ்சு வீடியோ தான். ஒவ்வொரு வீடியோவில் அஞ்சு சம் தான் நடத்திருப்பேன். அப்போ என்னது, பார்ட் ஒன்று டு பார்ட் ஃபைவ் வரைக்கும் தான். அதான் வீடியோ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இந்த அஞ்சு அஞ்சு மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ ஐநூறு சம்மு நம்ம கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துட்டோம். நீங்கள் ப்ளேலிஸ்ட் ஒன்றும் இல்லை, நீங்கள் KRISHOBA ACADEMY top five hundred மேக்ஸ்ன்னு கொடுத்தனாலே ப்ளேலிஸ்ட் வந்துடும். நான் வேணால் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அந்த இதில் நான் அனுப்பிச்சுட்றேன் நான். ஓகே, நான் நைன்டி டேஸ் பிளானில் வந்து அந்த குரூப்பில் நான் வந்து நைட் அனுப்பிச்சுட்றேன். ஓகேங்களா? அந்த ஐநூறு சம்முக்கு பிடிஎஃப்புமே நம்ம என்ன பண்ணியிருப்போம், யூடியூப்லேயே கொடுத்துருப்போம். நம்ம அப்போவே கொடுத்துருப்போம். வரிசையாக இருக்கும். கடைசி வீடியோவில் நூறாவது வீடியோக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். அதில் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். நான் பிடிஎஃப் நான் உங்களுக்கு டெலகிராமில் வேணால் நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன். நைன்டி டேஸ் பிளான் அந்த டெலிகிராம் சேனலில் அனுப்பிச்சுட்றேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ டார்கெட் என்ன, மேக்ஸ் டார்கெட்டு பத்து நாளுக்குள்ளே ஒரு மேக்ஸ் டாபிக் முடிக்கணும். வாரம் வாரம் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸில் இந்த வாரம் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன, video number one two three four five, அஞ்சு வீடியோ நீங்கள் பார்த்துடணும். இது தனி, அது பத்து நாளுக்கு ஒரு டார்கெட்டு. இது வந்து வாரத்துக்கு டார்கெட். வாரத்தில் அஞ்சு பார்த்தா போதும். டெய்லி ஒன்று பார்த்தனாலே உங்களுக்கு அஞ்சு முடிஞ்சிடும். இல்லை நான் ஒரே நாள் உட்காந்து பார்க்கறனாலும் பாருங்கள், அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் எனக்கு என்ன பண்ணணும், பக்காவாக முடிச்சிருக்கணும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சுங்களா? ஸோ அடுத்த டார்கெட் நான் சொல்லிட்டேன். நான் மேக்ஸ் டார்கெட் என்னன்னு சொல்லிட்டேன். வரக்கூடிய நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா மேக்ஸு, அதாவது டைம் அண்ட் ஒர்க் வந்து பார்த்தோன்னா நான் ப்ளேலிஸ்ட்டில் ட்ரெண்டிங் மேக்ஸ்னே நான் வந்து ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருப்பேன். போய் பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் ட்ரெண்டிங் மேக்ஸ் டைம் அண்ட் ஒர்க்குன்னே கொடுத்துருப்பேன். அதில் இருக்கக்கூடிய எட்டு பாட்டு நீங்கள் பார்த்துருங்க.
கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ இந்த வாரத்துக்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸு அஞ்சு பார்ட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அது இல்லாமல் அடுத்த புதன்கிழமைக்குள்ளே டைம் அண்ட் ஒர்க் முடிக்கணும். இதுதான் target ninety days plan follow பண்ணுறவங்க. ஸோ நீங்கள் தமிழ் ஜிகே ரெண்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு பேரலாக நீங்கள் மேக்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கணும். உங்களுக்கு அப்பப்போ நான் என்ன பண்ணுவேன், இதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேத்ஸ் ரிலேட்டடாக எப்படி நம்ம தமிழுக்கும் ஜிகேக்கும் நம்ம அப்பப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டு பார்க்குற மாதிரி ஏதாவது பண்ணுறோமோ அதே மாதிரி மேக்ஸுக்கும் நம்ம பண்ணுவோம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பப்போ அது ரிலேட்டடாக கூடிய சம்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம மார்னிங் எப்படி நம்ம கொடுப்போம், ஒரு ஐம்பது கேள்வி நம்ம தமிழில் கொடுக்குற மத்தியில் தமிழ் ஜிகேலாம் கலந்து கொடுக்குற மத்தியில் அதே மாதிரி மேக்ஸும் அங்கங்கே நான் நுழைப்பேன் நான். ஓகேங்களா? ஒரு ரெண்டு நாள் கழிச்சு, ஏன்னா நீங்கள் எல்லோரும் ஒரு ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அப்போ நம்ம அது ரிலேட்டடாக கொஞ்சம் அப்பப்போ நான் கொடுப்பேன் நான். கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ இதான் maths target ninety days plan follow பண்ணுறவங்க நீங்கள் அதை வந்து இன்னிலேருந்து, இன்றைக்கி கூட என்னது திங்கக்கிழமை, இன்னிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இல்லை நாளைலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் நாளைலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கோல் வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் புதன்கிழமைக்குள்ளே டைம் இருக்க முடிக்கணும். வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அஞ்சு வீடியோ பதிவு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸில் பார்த்துடணும். ஓகே தானே? கிளியராக? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக படிங்க. அடுத்தடுத்த லைவு வீடியோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கும், ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஸோ ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் மண்டே மண்டே எனக்கு வந்து கொஞ்சம் பேட்சுக்குள்ளே நிறைய ஒர்க் இருக்கும். அந்த ஒர்க்கை எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு தான் உங்களுக்கு அப்பப்போ லைவ் வருவேன் நான். நாளையிலேருந்து ஃபுல்லாக வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே ஆன்லைனர்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி அனுப்பணும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் மண்டே கொஞ்சம் எனக்கு டைம் பிஸி அதிகமாகிடும், ஓவர் பிஸி ஆகிடுவேன் நான். இன்றைக்கி ஃபுல்லாக நைட்டெல்லாம் கொஞ்சம் ஒர்க் இருக்கும். ஸோ இன்றைக்கி மேக்ஸிமம் லைவ் வந்து நான் ஆல்ரெடி நம்ம வந்து இயல் த்ரீ நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஜிகேவும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி முடித்த இயலுக்கு லைவ் டெஸ்ட் என்னென்ன கொடுக்கணுமோ அது எல்லாமே வரிசையாக கொடுத்துட்டே இருக்கலாம். நீங்கள் படிக்கிறது மட்டும் மும்முரமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.